நான் தற்பொழுது மீனம்பாக்கம் விமான நிலையம் அருகாமையில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில்தான் நிற்கிறேன். சிங்கப்பூரிலிருந்து ஜெயராஜ் என்ற நண்பர் வருகிறார். விமான நிலையத்தில் அங்கே சந்திப்பதாக நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டோம். அதற்காக காத்திருக்கிறேன். எட்டு முப்பதுக்கு வருவதாக அவர் சொன்னார். ஆதலினால் அவருக்காக இங்கே காத்திருக்கிறேன். வந்தவுடன் அவருடன் சற்று நேரம் பேசிவிட்டு படம் எடுத்துக்கொண்டு, முடிந்தால் ஏதாவது ஒரு பேசுவது போல ஏதாவது ஒரு வீடியோ எடுத்துக்கொண்டு கிளம்பி விடுவேன். மேலே ஒரு குரங்கு இருக்கிறது. யாராவது பார்த்தீர்களா என்று தெரியவில்லை. நான் பார்க்கிறேன். ஒரு குரங்கை இங்கே பார்க்கிறேன். இதோ இருக்கிறது குரங்கு போய்விட்டது, தாண்டி போய்விட்டது. இதோ மறுபடியும் இருக்கிறது. இது வனப்பகுதி தானே, ஆதலினால் அங்கே இருக்கிறது. அவர் எட்டு முப்பதுக்கு தான் வருவார். தற்பொழுது மணி எட்டு தான் ஆகிறது. முன்னே வந்து காத்திருப்பது ஒன்றும் தவறுமில்லை, பார்த்து கொள்ளலாம் என்று தான்.